அன்பு வணக்கம். ஆசிரியர் மேன்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தேசம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அடிப்படை கல்வி நிறுவனங்கள் சரியாக இருக்க வேண்டும். ஆசிரியருக்கு என்ன லட்சணங்கள் வேண்டும்? மூன்று தேவை. என்ன? ஒன்று, ஆசிரியரே மாணவனாக இருக்க வேண்டும். ஆசிரியரே படித்து கொண்டிருக்க வேண்டும். மூன்று, ஒரு வகுப்பறைக்குள் ஆசிரியர் நுழைந்தவுடன் அங்கு வகுப்பறை இருக்கிற ஒவ்வொரு மாணவனுக்கும் இந்த ஆசிரியரிடத்திலே நாம் பாடம் கற்றுக்கொண்டால் நாம் வெற்றி பெறுவோம், வாழ்க்கையில் முன்னேறுவோம் என்ற தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டும். அடிப்படை ஆசிரியர்கள் தானே. அந்த ஆசிரியர்களால் தானே இந்த நாட்டிலே பேரறிஞர்கள் நமக்கு கிடைத்தார்கள். Sir C V. Raman, கணித மேதை ராமானுஜம், டாக்டர் உவேசா, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, கி.வா.ஜ, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், டாக்டர் அம்பேத்கர், இவர்களெல்லாம் நல்ல ஒரு ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். ஒரு உயர்ந்த நிலை அடைந்த போது சொல்வார்கள் நடைமுறையில் கூட கிராமத்தில், யார் உனக்கு வாத்தியார், யாரிடத்தில் நீ படித்த, அந்த கேள்வி. இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறாரே பிரணாப் முகர்ஜி அவர்கள், அவர்கள் கூட அவர் படித்த மேற்கு வங்க மாநிலம் பிர்பு மாவட்டம் சூரியில் உள்ள வித்யாசாகர் கல்லூரியில் பாராட்டு விழா நடைபெற்றது. அந்த பாராட்டு விழாவுக்கு போன போது 50 ஆண்டுக்கு முன் தான் கல்வி கற்றுக் கொடுத்த கல்லூரி ஆசிரியர் தேவரஞ்சன் மகோபாத்தியாயாவை கால் தொட்டு வணங்கி ஆசி பெற்றார். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள் இதெல்லாம். இது ஆச்சரியம் ஒன்றுமில்லை, ஆனால் ஆச்சரியப்பட வேண்டியதாக இருக்குது. ஏனென்றால் இன்றைக்கு உறவுகள் அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகிவிட்டது. 127 கோடி மக்களுக்கு முதல் குடிமகனாக இருக்கிற ஒரு ஜனாதிபதி தன்னுடைய பதவி ஜனாதிபதியை விட உயர்ந்தவர் தன் ஆசிரியர் என்று கால் தொடுகிறார் என்றால் அப்போ ஆசிரியருடைய தகுதி. நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி பாரத் ரத்னா APJ Abdul Kalam அவர்கள் அவருடைய ஜனாதிபதி பதவி நிறைவு செய்கிற போது, தொடர்ந்து நீங்கள் ஜனாதிபதியாக இருக்க விரும்புகிறீர்களா அல்லது ஆசிரியர் பணி உங்களுக்கு விருப்பமா என்று கேட்டபோது, எனக்கு ஆசிரியர் பணி விருப்பம் என்று சொன்னார். அப்போ ஆசிரியர் பணி எவ்வளவு உயர்ந்தது. ஓமன் நாட்டினுடைய தலைநகர் மஸ்கட்டில் சுல்தான் மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அங்கு இங்கிலாந்து ராணி குயின் போனார்கள், ஒரு ராஜ வரவேற்பு. அடுத்தது அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதி போனார்கள், அவருக்கும் ஒரு சிறந்த வரவேற்பு. ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு நம் நாட்டினுடைய ஜனாதிபதி ஒருவர் அங்கே போனார். இங்கிலாந்து ராணிக்கு இல்லாத வரவேற்பு, அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு இல்லாத ஒரு சிறப்பு நம் நாட்டு ஜனாதிபதி வரவேற்றார். அதாவது மரபு மீறி விமான தளத்திற்கே சென்று ஜனாதிபதி வரவேற்றிருக்கிறார் சுல்தான் மன்னர். என்ன அப்படி ஒரு அதிசயம், இவருக்கு மட்டும் சுல்தான் மன்னர் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்று பார்த்தபோது அதற்கு அவர் சொன்னார், இந்தியாவின் ஜனாதிபதி என்பதனால் அல்ல, அவர் இந்தியாவில் நான் படித்த போது பூனாவிலே எனக்கு ஆசிரியராக இருந்தவர் சங்கர் தயாள் சர்மா, அதனால் ஆசிரியர் என்ற முறையிலே நான் என் மரபு மீறி வரவேற்றேன் என்று வாழ்த்து வணங்கி பேசினார். கற்ற கலையை கடமையோடு பேணி உற்றதன் வாழ்வை ஒளி செய்து சுற்றம் தொழுது மகிழ தொழில் புரிந்து வாழியின் பொழுது விளையும் புகழ் என்று ஒரு பாடல் சொல்லுகிறது. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை உயர்த்துகிற போது அவர் இந்த மாணவனுடைய கல்வி படிப்பு அது அவருடைய வாழ்க்கை முழுவதும் பயனுள்ளதாக இருக்கிறது. அப்படி மேன்மை பொருந்திய ஆசிரியர் வர்க்கத்தை நாம் ஒவ்வொருவரையும் வணங்குவோம், வாழ்த்துவோம் என்று கூறி அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.